அப்பா மிஸ் பண்றீங்களா?
அறுபது ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம் தான் போய் அதனால மிஸ் பண்ணல. யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு?
அம்மா,
அம்மா. நான் சொல்லுங்க, நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க.
அப்பா, அப்பா,
இல்லையே, எப்படி சொல்றீங்க அப்பா அனுப்பியிருக்காரு? உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும், அப்பாவையா அம்மாவையா?
அப்பா, சித்தி.
சித்தியா? எங்க இருக்காங்க சித்தி? கொழும்புலையா? எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்பாவை?
நிறைய.
நிறைய என்ன?
Thanks, I love you.
இவனை சுத்தி எல்லாமே அழகா இருக்கணும், எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும். வாழ்க்கையில இவனுக்கு என்ன எழுதியிருக்குன்னு தெரியல, ஆனா ஏதாவது தப்பா எழுதியிருந்தா நான் அதை திருத்தி எழுதுவேன்.
ஹாய், வணக்கம். Batticaloa for the charming one surprise delivery. இப்போ நாங்கள் வந்து களுவாஞ்சிக்குடிக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து கனிஷாத் வந்து அவங்களுடைய பதினோராவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அவருடைய இந்த பிறந்த நாளை வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அமைச்சு கொடுக்கணுன்றதுக்காக சவுதியில் இருக்கிற அவங்களுடைய அப்பா வந்து அவங்களுக்கான நிறைய பரிசு பொருட்களை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொழும்புல இருக்கிற அவங்களுடைய சித்தி, இன்னும் ஒரு சித்தி, அவங்களுடைய அம்மம்மா, அவருடைய நண்பர் ஒருத்தர், எல்லாருமா சேர்ந்து அவருக்கு நிறைய கிஃப்ட்டுகளை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க, அவர் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண போகிறாங்க, இது எல்லாரையும் கண்டுபிடிக்கிறாங்களான்றதை பார்க்கலாம்.
பொதுவா இந்த அப்பாங்களுக்குலாம் அவங்க பொண்ணுங்களை தான் ரொம்ப பிடிக்கும். நீங்க என்ன உங்க பையனை ரொம்ப ஊட்டி ஊட்டி வளர்க்குறீங்க?
நீ சொல்ற சரிதாம்மா. எல்லா அப்பனுக்கும் மகளைத்தான் பிடிக்கும். ஆனா மகன்றவன் அப்பனோட மொத்தம் இல்ல. செத்ததுக்கு அப்புறமும் இந்த உலகத்துல அவன் உருவத்துல வாழலாங்கிற பேராசை எனக்கு மட்டும் இல்ல, எல்லா அப்பனுக்கும் உண்டு.
பூங்காற்றே இங்கே வந்து வாழ்த்து, பூ போன்ற பிள்ளை முகம் பார்த்து.
ஹாய், வணக்கம்.
Hi.
நாங்கள் வந்து For The Charming One surprise கிஃப்ட்லேருந்து வரோம். இன்றைக்கு என்ன விசேஷம் வீட்டில்?
Birthday.
பர்த்டேயா? எத்தனையா பர்த்டே உங்களோட?
Seven.
Okay.
Happy birthday. பிடிச்சிருக்கா Cake?
ஓ.
யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு?
அம்மா,
அம்மா இல்லையே. அண்ணா, உங்களுக்கு நிறைய Gift வந்திருக்கு, நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்க?
அம்மா,
அம்மா மட்டும் தானா? நான் சொல்லுங்க, நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க.
அப்பா, அப்பா.
இல்லையே.
தெரியாதா? உங்களை யாருக்கு ரொம்ப பிடிக்கும் வீட்டுல?
அப்பா.
அப்பாவுக்கு பிடிக்குமா?
ஓ.
ஆனா அப்பா அனுப்பல. இன்னும் சில Gift இருக்கு, சரியா? அதை அதை கொடுத்துருங்க உங்களுக்கு. Gift இருக்கு, சரியா? ஃபர்ஸ்ட் இதையும் வாங்கிக்கொள்ளுங்க. யார் அனுப்பியிருப்பாங்க? அப்பாவா? எப்படி சொல்றீங்க அப்பா?
அப்பா.
இவங்க அப்பா அனுப்பலையே. எப்படி சொல்றீங்க அப்பா அனுப்பியிருக்காரு?
வணக்கம்.
அப்பா இல்லாட்டி அம்மாவா? உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும், அப்பாவையா அம்மாவையா?
அப்பா.
சரி, இன்னும் ஒரு ஸ்பெஷல் Gift இருக்கு உங்களுக்கு. என்ன இருக்கு உங்களை சொல்லுங்க. சொன்னாதான் ஓபன் பண்ணணும். என்ன இருக்கு உள்ள?
சாக்லேட்.
அதான் சாக்லேட் ரெண்டு பாஸ்கெட் தான் இருக்கு. வேற என்ன இருக்கு உள்ள?
சரியா.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க. கவனம் உள்ள கோழி குஞ்சு இருக்கா?
கவனம் பாஞ்சிரு மேலால.
பாத்து என்ன இருக்கு?
கேஷ்.
வேற என்ன இருக்கு? என்ன இருக்கு? என்னடா இருக்கு?
கைச்சி.
கை செயினா? எப்படி சொல்றீங்க கை செயின்? யார் அனுப்பியிருப்பாங்க?
அப்பா.
இல்லையே,
அது.
அம்மா இல்ல இருக்காங்க. யாரு?
அப்பா.
சரி, இது உங்களோட அப்பா தான் உங்களுக்கு இந்த Gift எல்லாம் தந்திருக்காங்க. அம்மா சொல்லி போட சொல்லுவோமா கை செயினை? ம், கொடுங்க. பிடிச்சிருக்கா அப்பா அந்த Gift எல்லாம்? சரி, இன்னும் சில Gift இருக்கு. யார் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்பா தந்துட்டாரு, சரியா? அப்ப இன்னும் யார் இருக்கா சாருக்கு உங்களுக்கு Gift எல்லாம்?
சித்தி.
சித்தியா? எங்க இருக்காங்க சித்தி? கொழும்புலையா? இல்லையே. வேற யாரா இருக்கும்? மற்ற சித்தி என்ன? சித்தி பேர் இல்லையா?
சித்திக்கு பேர் இருக்கா?
கொடுங்க. என்ன வாங்கிக்கொள்ளுங்க. யார் தந்திருப்பா அந்த Gift?
மாமா.
மாமாவா? எங்க இருக்காங்க மாமா? ஆனா இது தந்தவங்க உங்க கூடவே இருக்காங்க இப்போ. மயில பிடிக்குமா உங்களுக்கு? ரொம்ப உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி தந்திருக்காங்க. யாரா இருக்கு? மாமாவா? இல்லையே. தருவாவா அம்மா அப்படி உங்களுக்கு மயிலோட? உண்மையாவா? சரி, இது உங்களை அம்மம்மா தான் தந்திருக்காங்க. அம்மாவுக்கு thanks சொல்லுவோமா? எப்படி சொல்லுவீங்க thank you அம்மம்மாக்கு? எப்படி சொல்றது?
ஆமா, கண்டுபிடிச்சி
அம்மா ஹக் பண்ணி எவ்வளவு பாசமா தந்திருக்காங்க அம்மா தம்பிக்கு. என்ன thank you சொல்லுங்க அம்மா ஹக் பண்ணி. சரி, இன்னும் ஒரு Gift இருக்கு உங்களுக்கு. ஓபன் பண்ணி பாருங்க.
என்ன இருக்கும் உள்ளுக்கு?
எல்லாம் நீங்களே பேக் பண்ண மாதிரி சொல்றீங்க. யாரா அது? மக்களா வேற எதுவும் இல்லை. பாப்போம், ஓபன் பண்ணுங்க. யார் அனுப்பிருப்பாங்க? யாரு? சித்தி பேர் என்ன?
அது ஓஃப் பண்ணு, ஓஃப் பண்ணு.
இல்ல, இது சித்தி அனுப்பல. எந்த சித்தி? இந்த சித்தி எங்க இருக்காங்க? சித்தி இல்லை. பேர் சொல்லணும் முதல்ல. சித்தியா? ஏன் மத்த சித்தியை பிடிக்காதா? என்ன ஸ்பெஷல் மத சித்தியை ரொம்ப பிடிக்கும்? ஏன் பிடிக்கும் மத சித்தியை ரொம்ப உங்களுக்கு? எல்லாத்தையும் கூட்டி போவாங்க. சரி, இது கூட கொழும்புல இருக்கிற மாதிரி சித்தி தான் அனுப்பியிருக்காங்க. சரியா? இன்னும் ஒரு Gift இருக்கு உங்களுக்கு. ஆனா அது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இல்லை, இது இல்லை. இன்னொரு ஸ்பெஷல் Gift ஒன்று இருக்கு. என்னவா இருக்கும்? ம் என்னவா இருக்கும்? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது. ஃபிஷ் பிடிக்குமா உங்களுக்கு? இது யார் தந்திருப்பா உங்களுக்கு?
யார் இது?
சித்தி.
சித்தி என்ன? சித்தி பேர் சொல்லணும்.
ரவி அது எனக்கு சின்ன சித்தி.
சின்ன சித்தி கூப்பிடுவீங்களா? அவ கொடுத்துருப்பாவா? இல்லையே, அவ ஒன்றுமே தரல உங்களுக்கு.
மாமா.
யார் மாமா? இதுக்குள்ள யாரும் அனுப்பியிருந்தா? யார் இதுல Gift அனுப்பியிருக்காங்க, யார் அனுப்பலன்னு யோசிங்க.
அது யார் அனுப்பிக்கிறது? அவ தந்திருந்தா ஏன்
ஏன்
பேர் தந்திருக்க மாட்டாரு?
கேட்டா ஏசுறதா அடிக்கிறதா மீன் கேட்டா? அப்போ
சரி, இது உங்களை சின்ன சித்தி தான் தந்திருக்கிறாங்க. எங்க இருக்காங்க அவங்க? வரலையா அவங்க? ஏன் நீங்க கூப்பிடலையா அவங்கள?
கோயில் வேலை.
வேலைக்கு போயிட்டாங்களா? அதனால உங்களுக்கு Gift அனுப்பியிருக்காங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு ஒரு thanks சொல்லுவோமா? என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
Thanks.
அவ்வளவுதானா? உங்களுக்கு பிடிச்ச ஃபிஷ் எல்லாம் அனுப்பியிருக்காங்க.
I love you so much.
ஓ சரி, இந்த Gift இருக்கா? ஆனா இது ஒரு ஸ்பெஷல் ஒரு ஆள் அனுப்பியிருக்கு உங்களுக்கு. யாரா இருக்கு? நீங்க ஓபன் பண்ணுங்க. அது யார் அனுப்பியிருப்பாங்கன்னு தெரியுமா? அது யாரா இருக்கும்? யார் நினைக்கிறீங்க நீங்க? யார் இவங்க தான் அனுப்பியிருப்பாங்கன்னு யார் சொல்லுவீங்க? ம், அத்தையா?
அத்தை.
எங்க இருக்காங்க அத்தை?
ஹலோ ஹலோ.
ம், கல்லால இருக்காங்களா? சொன்னீங்களா அவங்க உங்களுக்கு பர்த்டே வாங்க? அப்ப எப்படி அவங்க Gift அனுப்புவாங்க?
எந்த கலர்? கோட்டை கலரா பெரிய கலரா?
கொடைக்கானல்.
அத்தையை விட்டு வேற யார் உங்களுக்கு இந்த Gift அனுப்பியிருப்பா?
சித்தப்பா.
சித்தப்பா. எங்க இருக்காங்க சித்தப்பா? இது இங்க இருந்து தான் வந்திருக்கு.
இதுக்குள்ள இருக்கிறவங்களாவும் இருக்கலாம். மெயினா
உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. ஃப்ரெண்டா? யாரு அவர்? உங்க ஃப்ரெண்டா? சொல்லுங்க எனக்கு. அவர் அனுப்பியிருப்பாரா?
அவர் பேர் என்ன?
அனுப்பியிருப்பாரா இல்ல
ஃப்ரெண்டு
ரஜன்.
அவர் தானே அனுப்பிக்காரு. சரி, நம்ம பிரேம பார்த்தோம்னு சொன்னா தெரியும் யார் என்னன்னு.
இல்லையே. யார் யார் இருக்கீங்க?
அம்மா, தம்பிமா.
காட்டுங்களேன் உங்களுக்கு. யார் அனுப்பியிருப்பாங்க?
கொண்டாங்க.
ஃப்ரெண்டா தான் இருக்குமா? கன்ஃபார்ம் பண்ணி சொல்லணும். சித்தியா, மாமாவா, இல்ல உங்களோட ஃப்ரெண்டா? ஷூரா? நீங்க அனுப்பினீங்க. Thanks மட்டும் தானே எல்லாருக்கும்?
Gift எல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? சரி, அப்பாக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thanks அப்பா.
Thank you அப்பா.
எங்களுக்கு thanks எல்லாம் வேணாம், அதை விட வித்தியாசமா ஏதாச்சும் வேணும். எல்லாருக்கும் thanks தானே சொல்றீங்க.
அப்பாக்கு யாராவது thanks சொல்லுவாங்களா? ம்,
I love you so much.
எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்பாவை?
நிறைய இந்த
நிறைய என்ன? அப்பாவை மிஸ் பண்றீங்களா?
அறுபது ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம் தானா போய், அதனால மிஸ் பண்ணல. அப்ப எத்தனை வருஷம் போனா மிஸ் பண்ணுவீங்க?
ஏழு
ஏழு வருஷம் ஆகணுமா? அப்ப அப்பா வர தேவையில்லையா உங்களை பார்க்க?
வந்துட்டு போயிட்டு.
சரி, அம்மாக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thank you so much.
சரி, சித்தி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என்ன சொல்ல போறீங்க உங்களுக்கு Gift தந்ததுக்கு?
Thanks
thanks மட்டும் தானா உங்களுக்கு? ஏய்
அவ்வளோதான்.
அவ்வளோதானா? சரி, இந்த பர்த்டே உங்களுக்கு எப்படி? ஸ்பெஷலா இல்ல ரொம்ப ஸ்பெஷல்? எல்லாருக்கும் லாஸ்டா thank you, ஒரு I love you சொல்லிடுங்க. Gift அனுப்புங்க எல்லாருக்கும்.
Thanks. Thanks, I love you.
சத்தமா சொல்லுங்க.
Thanks, I love you.
இன்னொரு தடவை.
Thanks, I love you.
Thank you.
இதே மாதிரி நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், சரியா?
இங்கெல்லாம்
அதைத்தான் உங்க அப்பா, அம்மா, அம்மம்மா எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. ஓகே, நாங்க போயிட்டு வரவா? பாய் சொல்லுங்க எங்களுக்கு. அப்ப தம்பி காட்டுங்க. பாய் குட்டி.
பாய் பாய்.
சொன்னா ஒத்துக்கடா, ஆராரோ ஆரிரரோ அப்பனோட.
மடியினில் என்னை சாய்.